Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வசனம் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவனை ஆராதிக்கிற இடம்தான் ஆலயம் என்று இல்லை, நாம் ஒவ்வொருவரும் ஆலயமாய் இருக்கிறோம். தேவனுடைய ஆலயம். அதை நாம் அறியாதிருக்கிறீர்களா என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அறியாதிருக்கிறீர்களா? நாம் ஒவ்வொருவரும் அதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாய் இருக்கிறது. நாம் தான் அந்த தேவனுடைய ஆலயம். அந்த தேவனுடைய ஆலயமாகிய நம்முடைய இருதயத்தை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். நம்மில் தேவன் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பான் என்று வசனம் சொல்கிறது. இதை நான் சொல்லவில்லை, வேதத்தில் வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, வசனத்தை நன்கு கவனிப்பீர்களானால் ஆலயமாகிய நம்மை கெடுக்கிறவர்களாகட்டும் அல்லது நாம் ஆண்டவரை ஆராதிக்கும் இடமாகிய ஆலயத்தை கெடுக்கிறவர்களாகட்டும், எதை கெடுக்கிறவர்கள், ஆண்டவர் வாசம் செய்கிறதான இடத்தை கெடுக்கிற யாவரையும் தேவன் கெடுப்பேன் என்று சொல்கிறார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒவ்வொருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களா, நம்முடைய இருதயமாகிய ஆலயத்தை நாம் எப்படி பரிசுத்தமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்தால், ஆண்டவருடைய ஆலயம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் வாசம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த இடங்கள் ஆண்டவருடைய ஆலயங்கள் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வாசிக்கிறேன், கேளுங்கள் பிரியமானவர்களே. ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி. ஆமாம், நாம் நம்மை ஆண்டவர் சமூகத்தில் தாழ்த்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய நாமத்தை தரிக்கப்பட்ட ஜனங்கள். தேவனுடைய ஆலயமாய் மட்டுமில்லை, தேவனுடைய நாமத்தை தரித்த ஜனங்களாய் இருக்கிறோம். முதலில் நம்மை நாம் ஆண்டவர் சமூகத்தில் தாழ்த்த வேண்டும். தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். பிரியமானவர்களே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறதான ஜனங்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிறதான வாக்கு, கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி, தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தேவனுடைய முகத்தை தேடி ஒவ்வொருவரும் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும். பிரியமானவர்களே, தங்களுடைய பாவங்களை விட்டு விலக வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும். ஆலயத்திற்கு செல்கிறவர்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்று விட்டு மீண்டுமாய் வெளியே வந்து செய்த தவறுகளையும் செய்த பாவங்களையும் நாம் செய்யக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று தேவன் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறோமா? ஆண்டவர் வாசம் செய்கிற நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தமாய் வைத்திருக்கிறோமா, பரிசுத்தமாய் வைத்திருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் பரலோகத்தில் இருக்கிற பிதா கேட்டு நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து நம்முடைய தேசத்திற்கு சமாதானத்தையும் சேமத்தையும் கொடுப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய ஒவ்வொருவருடைய ஆலயங்களும் காக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, காக்கப்படும். இடிக்கப்படுகிறதான ஆலயங்கள் மீண்டுமாய் கட்டப்படும். பிரியமானவர்களே, இதற்கெல்லாம் ஒன்றே ஒன்று, நம்முடைய விசுவாசம், நம்முடைய இருதயமாகிய ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் பாதுகாத்தால் நாம் ஆண்டவருக்காய் கட்ட கட்டுகிறதான தெய்வீக கூடாரங்கள், ஆண்டவர் வாசம் செய்கிறதான ஸ்தலங்கள் காக்கப்படும். பிரியமானவர்களே, நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அனைவருக்கும் தெரியும். சவுலை கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் செயல்பட்ட சவுலை பவுலாக மாற்றின தேவன் இப்பொழுது கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை மாற்ற எவ்வளவு நேரம் பிடிக்கும் பிரியமானவர்களே. அவர்களையும் மாற்ற நம்முடைய தேவன் சித்தம் வைப்பார். நாம் ஒவ்வொருவரும் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து ஜெபிப்போம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. ஆமா, தேவனுடைய ஆலயங்களாகிய இடங்களில் செய்கிறதான ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஆண்டவருடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனிக்கிறவருமாய் இருக்கிறது. என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன் என்று தேவன் சொல்கிறார். ஆமா, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அந்த ஆலயத்திலே என்றென்றைக்கும் இருக்கும்படியாக அந்த இடத்தை தெரிந்து கொண்டு ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த இடங்களின் மேல் சத்துருவானவன் கை போட முடியாது. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கிறவனை தேவன் கெடுப்பார். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை தேவன் கண்டிப்பாய் சந்திப்பார். பிரியமானவர், கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள். உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயம். உங்கள் இருதயத்தை நீங்கள் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர், கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் கனமும் பொருந்திய எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கொடுத்த இந்த நல்ல வசனங்களுக்காக உமக்கு நன்றி ராஜா. தேவரீர் எங்களை உம்முடைய ஆலயமாய் வைத்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலயமாகிய நாங்கள் கர்த்தாவே பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்களுடைய இருதயத்தை நாங்கள் பரிசுத்தமாய் சகல பாவங்களுக்கும் விலக்கி பரிசுத்தப்படுத்தி காத்துக்கொள்ள எங்களை உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. தேவரீர் நீர் தாமே எங்கள் மேல் கிருபையாயிருங்க அப்பா. எங்களுடைய இருதயமாகிய ஆலயமாய் இருந்தாலும் சரி, உம்மை நாங்கள் தொழுகிற இடங்களாய் இருந்தாலும் சரி கர்த்தாவே, உம்முடைய கூடாரங்கள் மேல் மேல் எந்த சத்துருவும் கை போடக்கூடாது ராஜா. நீர் வாசம் செய்கிறதான ஸ்தலங்களை நீர் பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அதற்கு கர்த்தாவே நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதப்படியில் வந்து கெஞ்சுகிறோம். தேவரீர் நீர் தாமே இடிக்கப்படுகிறதான ஆலயங்களை கட்டி எழுப்புவீராக. உம்முடைய கிருபை செயல்படுவதாக. உம்முடைய ஆராதனைக்கு விரோதமாக, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் ரட்சிப்பீராக. சவுலை பவுலாக மாற்றின தேவன், அப்போஸ்தலனாய் மாற்றின தேவன் நீர் தாமே அப்பா நீரே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ரட்சித்து எந்த இடங்களிலே விரோதமாய் எழும்புகிறார்களோ அந்த இடத்துல நீர் சாட்சியாய் நிறுத்துவீராக ராஜா. கிருபையோடு காத்துக் கொள்ளுங்க ராஜா. எங்களுடைய பாவங்களை நாங்கள் உம்முடைய அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய தேசத்திற்கு நீ சேமத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நாங்கள் பரிசுத்தப்பட வேண்டும். நாங்கள் உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும். தேவரீர் தாமே இந்த கொடுத்த அந்த வசனங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் மனமிறங்கி அப்பா நீர் கிரியை செய்வீராக. ஆலயங்கள் காக்கப்படட்டும். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.